உதவும் ஒரே சாவிதான் கல்வி. அறியாமையை அகற்றி அறிவை காட்டும் அற்புத விளக்குதான் கல்வி. நாட்டின் மிகப்பெரிய அரணே கல்வி. ஏடுகள் பல புரட்டியதால் வாழ்க்கையில் ஏற்றம் தந்திடுமே கல்வி. அதை கற்பிப்பது வரம், அறியாமை என்னும் இருளை அகற்றுவது கல்வி மட்டும்தான் என புரிந்து கொண்டு எக்குடியில் பிறப்பினும் கொண்ட கொள்கை மாறாது என்று நமது ஸ்ரீபதி அம்மா அவர்கள் ஏலகிரி மலையில் உள்ள சார்லஸ் மேல்நிலை பள்ளியில் பள்ளி படிப்பை முடித்து தொடர்ந்து டாக்டர் அம்பேத்கர் சட்டக்கல்லூரியில் ஐந்து வருடம் சட்டம் பயின்று வழக்கறிஞராக பட்டம் பெற்றார். திருமணம் என்பது கல்வி கற்க தடையில்லை என்பதை நிரூபித்து தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் கடந்த ஆண்டு நடத்திய உரிமையியல் நீதிபதி பணிக்கான தேர்வில் தனது பிறந்த இரண்டே நாளான குழந்தையை விட்டுவிட்டு இருநூறு கிலோமீட்டர் பயணம் செய்து தேர்வு எழுதி வெற்றி பெற்ற சாதனைக்குரியவர். நல்லா கைத்தட்டலாமே. அசுரன் படத்துல சொல்றது மாதிரி காடு இருந்தா காட்டை பிடுங்கிடுவாங்க, வீடு இருந்தா வீட்டை பிடுங்கிடுவாங்க, ஆனா படிப்பை மட்டும் உங்களிடம் பிடுங்கவே முடியாது என்பது இவருக்கு பொருந்தும். வறுமையிலும் கல்வி கற்று நீதிபதியாகி பழங்குடி இனத்திற்கே பெருமை சேர்த்த தமிழகத்தின் முதல் பழங்குடியின பெண் சிவில் நீதிபதி, நீதித்துறை நடுவர் மாண்புமிகு திருமதி கா. ஸ்ரீபதி அம்மா அவர்கள் சிறப்புரை ஆற்றிட அன்போடு அழைக்கின்றேன்.
அம்மா கொஞ்சம் கிராஸ் பண்ணாமல் பாருங்கம்மா. சூப்பராக இருக்கீங்க.
அனைவருக்கும் வணக்கம். ஆஹ் எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. உங்கள் முன்னாடி நான் வந்து இங்கே உங்களுக்காக நிற்கிறது வந்து ரொம்ப பெருமையாகவும் இருக்குன்னு நான் நினைக்கிறேன். ஆஹ் ஒரு சின்ன ஒரு பாரதியார் கவிதையோட இந்த சிறப்புரையை வந்து நான் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன். தேடிச் சோறு நிதந்தின்று பல சின்னஞ்சிறு கதைகள் பேசி மனம் வாடி துன்பமிக உழன்று பிறர் வாட பல செயல்கள் செய்து நரைக்கூடி கிழப்பருவ மெய்தி கொடுங்கூற்று கிரையென பின்மாயும் பல வேடிக்கை மனிதரைப் போலே நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ. ஏன்னா வந்து இப்போ ஏன் இதை வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறோம் அப்படின்னா, நம்ம பிறந்தோம், வளர்ந்தோம், கல்யாணம் பண்ணிக்கிட்டோம், ஏதோ படித்தோம் அப்படின்னு இல்லாமல் நம்ம எங்கேருந்து வந்திருக்கோம், நம்ம எதுக்காக பிறந்தோம் அப்படின்றத வந்து நம்ம ஒரு ஒரு நாளும் நம்ம சிந்தனையில் வந்து நம்ம வந்து வச்சுக்கிட்டே இருக்கணும். நம்மளுக்குன்னு சொல்லிட்டு கடவுள் வந்து ஏன் நம்மளுக்கு இந்த இந்த பிறவியில நம்ம ஏன் பிறந்திருக்கோம், நம்மளோட பிறப்பினுடைய ரகசியம் என்ன, அந்த பிறப்புனால நம்மளுக்கு நம்ம என்ன செய்ய போறோம், எதுக்காக கடவுள் வந்து நம்மளை உருவாக்கினாரு அப்படின்றத வந்து நீங்க உங்களுக்குள்ளேயே வந்து கேள்வி கேட்டுக்கணும். இங்க வந்து நான் இது வந்து இங்க வந்து ஸ்டார்ட் பண்ணதுல இருந்து சில பேரோட முகங்கள் மேடையை பார்த்துட்டு இருந்தது, சில பேருடைய முகங்கள் போனை பார்த்துட்டு இருந்தது. ஸோ இது எல்லாமே வந்து நீங்க எப்படி வந்து உங்களை வந்து கட்டுப்படுத்துறீங்க அப்படின்றதுலதான் வந்து ஸ்டார்ட் ஆகுது. புரியுதா? நம்ம எதுக்காக இங்க எத்தனை பேர் நம்மளை கூடியிருக்கோம், ஏன் இத்தனை பேர் நம்மளுக்காக வந்திருக்காங்க, என்ன சொல்ல வராங்க? எப்பயுமே ஃபோன் பார்க்குறோம் இல்லைங்களா? இந்த ஒரு நாள் இந்த ஒரு நாள் வந்து நீங்க வந்து உங்களை அர்ப்பணிக்கணும். அந்த அர்ப்பணிப்பு இருக்கு இல்லைங்களா, அதுதான் உங்களை வந்து வெற்றியினோட உச்சத்துக்கு கொண்டு போகும். சரிங்களா? அதனால இவ்வளோ நேரம் ஃபோன் பார்த்துட்டு இருந்த தலைகள் எல்லாமே வந்து இப்போ என்னோட முகத்தை பார்க்கணும்னு அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து என்னுடைய எனக்கு என்ன என்னோட லைஃப்ல நான் எப்படி இங்க வந்து நிக்கிறேன் அப்படின்றத வந்து உங்க கூட ஷேர் பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன். ஃபர்ஸ்ட் வந்து நம்ம யோசிக்கணும், ஏன் வந்து பழங்குடியினர் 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 நம்ம தமிழ்நாட்டிலையும் சரி இந்தியாவிலும் சரி பல இனங்கள் இருந்தாலும் ஏன் இந்த பழங்குடியினர் ஆதி திராவிடருக்கு ஏன் இவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறாங்க அப்படின்னு யாராவது யோசிச்சிருக்கீங்களா? ஏன் அப்படின்னா அந்த காலகட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா பெண்கள் அப்படின்னாலே வந்து அடிமைகளா இருந்தாங்க. பெண்கள் வந்து திருமணம் பண்ணிப்பாங்க, உடன்கட்டை, கணவன் இறந்து விட்டா என்ன பண்ணணும், உடன்கட்டை ஏறணும், சமையல் அறையிலே இருக்கணும், இந்த ட்ரெஸ் தான் போடணும் அப்படின்னு பல கட்டுப்பாடுகளை உடைச்சி நம்ம வந்து இந்த சமுதாயம் வந்து நம்மளுக்கு கல்வின்ற ஒரு பெரிய சொத்தை வந்து நம்மளுக்கு கொடுத்துருக்கு. அதுலயுமே வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட மத்திய மாநில அரசுகள் வந்து பழங்குடியினர் மற்றும் ஆதி திராவிடர் நலத்துறை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு துறையின் மூலமா நம்மளுக்கு என்ன வேணும், இலவச கல்வி, நம்மளோட மேற்படிப்புக்கு என்ன வேணும், கட்டணங்களை வந்து விலக்களிக்கிறதா இருக்கட்டும், இலவச கல்வி கொடுக்கறதா இருக்கட்டும். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா மத்திய அரசும் மாநில அரசும் சேர்ந்து நம்மளோட பழங்குடியினர் வந்து பாத்தீங்கன்னா வெளிநாடுகள்ல போயிட்டு படிக்கிறதுக்கு வந்து நிறைய ஹெல்ப் பண்றாங்க. அந்த மாதிரி நிறைய ஸ்கீம்ஸ்லாம் இருக்கு, நீங்க வந்து அதை வந்து யூஸ் பண்ணிக்கணும். அதே மாதிரி நம்மள வந்து நீங்க யோசிச்சிருக்கீங்களா, ஏன் நம்மளோட படிப்பு வந்து சமூகத்துல ரொம்ப முக்கியமா க- பாக்குறாங்கன்றது யாராவது யோசிச்சிருக்கீங்களா? எல்லாரும் காலேஜ் படிக்கிறீங்க, என்னைக்காவது ஏன் வந்து மற்ற இதை தவிர பழங்குடியினர் வந்து படிக்கணும் படிக்கணும்னு சொல்லி ஏன் இவ்வளோ நலத்திட்டங்களை வந்து ஒரு அரசாங்கம் செய்யறாங்கன்னு சொல்லி யாராவது யோசிச்சிங்களா?
ஏன் அப்படின்னா பழங்குடியினர் அப்படின்னாலே எல்லாரோட மைண்ட்லயும் முன்னாடி இருந்தது என்னன்னா, காட்டுல வாழ்வாங்க, குறிப்பிட்ட ஒரு உணவை தான் சாப்பிடுவாங்க, இந்த ட்ரெஸ்ஸை தான் அவங்க உடுத்துவாங்க, அவங்களுக்கு வந்து வெளி உலகம் தெரியாது. ஸோ இந்த மாதிரி இருக்கிறாங்க, ரொம்ப வறுமை கீழ் கோட்டில் இருக்காங்க இருக்காங்க இருந்தாங்க, இப்போவும் வந்து இருந்துட்டு தான் இருக்காங்க. ஆனால் நம்ம நிறைய பேருக்கு வந்து இந்த இடத்துல உட்காரத்துக்கான வாய்ப்பு வந்து கிடைக்கல. இன்னமும் நிறைய ஒரு விழிப்புணர்வு இல்லாம நம்மளோட பழங்குடியினர் வந்து இருக்கிறாங்க. அப்போ நீங்கெல்லாம் என்ன பண்ணணும், எனக்கு இந்த சீட் கிடைச்சிருக்கு, ஏதோ ஒரு காட்டுலயோ இல்லை ஏதோ ஒரு இடத்துலயோ எனக்கு வந்து படிக்க முடியாம நான் இருந்திருக்கலாம், ஆனா கடவுள் வந்து எனக்கு இந்த ஒரு வாய்ப்பை கொடுத்துருக்காங்க. இன்னைக்கு இந்த அன்னை தெரசா யூனிவர்சிட்டியில உட்காருவேன்னு யாராவது நினைச்சு பார்த்துருப்பீங்களா? இல்ல. அப்போ நீங்க வந்து எல்லாரும் வந்து பாத்தீங்கன்னா ப்ராப்பர்ட்டினா வந்து இதுதான், நல்ல ட்ரெஸ்ஸு, நிறைய பணம், ஜுவல்ஸு, இதுதான் ப்ராப்பர்ட்டி அப்படின்னு நம்ம நினச்சிக்கிட்டு அது பின்னாடி ஓடணும்னா நம்ம எங்கே தான் இருப்போம்? கடைசி வரைக்கும் ஒரே இடத்துல அப்படியே தான் இருப்போம். ஆனால் இதெல்லாம் ப்ராப்பர்ட்டி கிடையாது, இதெல்லாம் வந்து என்னைக்குனாலும் நம்மளை விட்டு போயிடும். எங்கள் அப்பா அம்மா அவங்க படிக்கல, இங்கே எத்தனை ஒரு பேரண்ட்ஸ் படிச்சிருக்காங்க? ஒரு எயித்து டுவெல்த் வரைக்கும் யாராவது படிச்சிருக்காங்களா? பேரண்ட்ஸ் யாராவது படிச்சிருக்காங்களா? எயித்து படிச்சிருக்காங்க, டுவெல்த்து படிச்சிருக்காங்க, காலேஜ் படிச்சிருக்காங்க, அந்த மாதிரி யாராவது இருக்காங்களா? சரி, எயித்து வரைக்கும் படிச்சு, எங்கள் அப்பா அம்மா எயித்து வரைக்கும் படிச்சிருக்காங்கன்னா அந்த காலத்தில் எயித்து தான் பெருசு. எயித்து படித்தாலே வேலைக்கு போயிடுவாங்க. ஸோ எயித்து படித்து வேலைக்கு போயிட்டு இந்த இந்த காலகட்டத்தில் ஓய்வு பெற்றவர்களை போய் கேட்டு பாருங்க, அந்த காலகட்டத்தில் அந்த எட்டாம் வகுப்பு முடிக்கிறது எவ்வளோ பெருசுன்னு அவங்க சொல்லுவாங்க. சொல்லுங்க, யாரோட பேரண்ட்ஸ் இங்கே எயித்து வரைக்கும் படிச்சிருக்காங்கன்னு சொல்லுவாங்க சொல்லுங்க, கொஞ்சம் கை தூக்குங்க.
நல்லாவே தூக்கலாம்.
எத்தனை பேர்? ஒரு பத்து பேர். என் அப்பா அம்மா டுவெல்த் வரைக்கும் படிச்சிருக்காங்க அப்படின்றது யார்? ஒரு அதுல ஒரு பத்து பேர், இருபது பேர்.
அது ஒரு
என் அப்பா அம்மா வந்து காலேஜ் படிச்சு டிகிரி முடிச்சுட்டு ஒரு நல்ல கவர்மெண்ட் வேலை இருக்காங்க அப்படின்றது யார்? எத்தனை பேர்? One two three four five six seven தான். அப்போ நம்ம என்ன பண்ணணும்? நம்ம என்ன பண்ணணும்? நல்லா படிக்கணும், சரிங்களா? யாரோட பேரண்ட்ஸ் படிக்கவே இல்லை, நான் தான் வந்து என்னோட வீட்டில் வந்து முதல் பட்டதாரி அப்படின்றது யாரு? என் வீட்டில் நான் தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வந்திருக்கேன். வீட்டிலன்னு இல்லை, என்னோட ஜெனரேஷன்லேயே நான் தான் ஸ்கூல் படிக்கட்டு ஏறி இருக்கேன், காலேஜ் படிக்கட்டு ஏறி இருக்கேன்றது யாரு?
அம்மா நல்லா கை தூக்குங்கம்மா.
தூக்கலாம். இதெல்லாம் வந்து வெக்கப்பட வேண்டிய விஷயம் இல்லை, பெருமைப்பட வேண்டிய விஷயம்.
Can you raise your hand? நல்லா கை தூக்குங்க.
அப்போ நம்ம என்ன பண்ணணும்? படிக்கணும், சரிங்களா? எனக்கு வந்து பாத்தீங்கன்னா நான் உங்ககிட்ட சொல்றது என்னன்னா, ஃபர்ஸ்ட் வந்து நமக்குள்ள ஒரு கனவு இருக்கணும். என்ன வந்து இந்த இடத்துல உங்க முன்னாடி நிக்க வச்ச ஒரு நாலு விஷயங்களை உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட பிறப்பு ஒரு சம்பவமாக இருக்கலாம், ஆனா நம்மளோட இறப்பு ஒரு சரித்திரமா இருக்கணும் அப்படின்றத என்னைக்குமே நீங்க உங்க கண்ணாடி முன்னாடி போய் நின்று சொல்லணும். எனக்கு ரொம்ப பிடிச்ச வார்த்தை, நான் டெய்லியும் சொன்னதுனால இங்க நின்றுட்டு இருக்கேன். நான் நம்புறேன் நம்மளோட பிறப்பு சாதாரணமா இருக்கலாம், ஆனா என்னோட இறப்பை நான் சரித்திரமாக்கிட்டு தான் நான் வந்து போகுவேன் அப்படின்ற ஒரு எண்ணம் எங்களுக்குள்ள இருக்கலாம். ஏழையா பிறக்கிறது உங்க தப்பு இல்லை, ஆனா ஏழையாவே சாகுறது யாரோட தப்பு?
நம்ம தப்பு, நம்ம தப்பு.
உங்களோட தப்பு தான். ஏன் கடவுள் வந்து தினந்தோறும் நம்மளுக்கு என்ன கொடுக்குறாரு? கடவுள் வந்து டெய்லியுமே நம்மளுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு வரம் கொடுக்குறாரு. யாராவது ஒருத்தர் சொல்ல முடியுமா?
நாள் இருபத்தி நாலு மணி நேரம்
இருபத்தி நாலு மணி நேரம்
டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் சார் சொன்னா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ், அதையும் தாண்டி ஒன்று கொடுக்குறாரு. அதையும் தாண்டி எனக்கு கடவுள் எதுவுமே செய்யல, நான் ஏன் சாமி கும்பிடணும், நான் ஏன் வந்து முயற்சி பண்ணணும், நான் ஏன் இதை படிக்கணும், எனக்கு வாழ்வே பிடிக்கல, நான் சாகணும் அப்படின்னு கூட நினைக்கலாம். நிறைய பிரச்சனைகள் இருக்கு, எனக்கு மட்டும் ஏன் அப்படின்னு யோசிக்கிறவங்க அப்பெல்லாம் யோசிக்கவே கூடாதுன்றதுக்காக இந்த கேள்வியை கேட்கிறேன். கடவுள் வந்து டெய்லியும் நம்மளுக்கு ஒரு பெரிய ஒரு கிஃப்ட் கொடுக்குறாரு, யாருக்குமே கிடைக்காது.
ஒரு வாய்ப்பு வாய்ப்பு கொடுக்குறாரு.
ஆக்சிஜன் ஆக்சிஜன்
என்ன
தினமும் ஒரு வாய்ப்பு கொடுக்குறாரு.
ஆக்சிஜன்.
ஆக்சிஜன் இல்லை.
உயிர் கொடுக்குறாரு. நம்ம இன்னைக்கு இப்போ நம்ம தூங்க போறோம், அடுத்த நாள் நம்ம எழுவோமான்றது நிச்சயமா
இல்லை.
இல்ல இல்ல. அப்போ கடவுள் வந்து எனக்கு டெய்லி இன்னைக்கு எனக்கு ஒரு உயிர் கொடுத்துருக்காரு. நான் நல்லா தூங்கினேன், காலையில நல்லா எழுந்திருக்கேன், கடவுளுக்கு நன்றி. இன்னைக்கு என்ன வச்சு என்ன கடவுள் செய்ய போறாரோ அதை நோக்கி நான் வந்து போவேன். அது இடைப்பட்ட இதை இந்த காலகட்டத்துல ஃபோனுனாலேயோ இல்லை படிக்கிற இடத்துலையோ நிறைய இப்போ நம்மலாம் வந்து டீனேஜர்ஸ் தான், சரிங்களா? ஒரு ஒரு எப்படி சொல்றது, இதெல்லாம் வந்து பேச வேண்டிய விஷயங்கள். இப்போ ஒரு பையனை பார்த்தா நம்மளுக்கு அழகா இருக்கும், சரி நம்ம படிப்பு பின்னாடி போயிட்டு இருப்போம், திடீர்னு வந்து நம்ம கிட்ட பேசுவாங்க. ஃபர்ஸ்ட் ஃப்ரெண்டா பழகுறேன்னு சொல்லுவாங்க, அப்புறம் லவ் பண்ணுவாங்க, அதுக்கப்புறம் மேரேஜ் பண்ணிப்பாங்க. மேரேஜ் பண்ணிக்கிட்டு பின்னாடி ஒரு டூ இயர்ஸ் நல்லா இருப்பீங்க, ஒரு த்ரீ இயர்ஸ் நல்லா இருப்பீங்க. அதுக்கப்புறம் உங்களோட ஏஜ் அப்ப என்ன, பதினெட்டு பத்தொன்பது, யோசிச்சு பாருங்க. ஏன் இது வந்து உங்ககிட்ட சொல்றேன்னா, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து இன்னைக்கு சமூகத்துல நடந்துட்டு தான் இருக்கு. இன்னைக்கு பாலியல் வன்கொடுமை, பாலியல் வன்கொடுமைன்னு சொல்லி நம்ம எல்லாருமே பேசுறோம். அதுக்கு முதல் அடித்தளம் யாருன்னா நம்மளோட மனசு தான். தெரிஞ்சு நடக்கிறது, நம் தெரிஞ்சு நடக்கிறதுக்குலாம் நம்ம தான் ரீசன். தெரியாம ஏதோ ஒரு விபத்து மாதிரி நடக்கிறது வேற. ஆனா லவ் பண்ணிட்டு நம்ம கல்யாணம் பண்ணிக்கிட்டு நம்ம நம்ம வந்து அவங்க கூட இப்படி இருந்துட்டு நம்மளை ஏமாத்திட்டாங்கன்னு சொல்லி வந்து நிக்கிறோம் இல்லையா? ஸோ அதையுமே வந்து ஒரு பாலியல் ரீதியா வந்து துன்புறுத்துனதா பாக்குறோம். அப்ப நம்மளோட மைண்டை நம்ம எங்க கட்டுப்படுத்தணும்னு நீங்க நினைக்கிறீங்க?
அந்த ஆரம்ப காலகட்டத்திலேயே என்னைக்காச்சும் இப்போ நல்லா நெல் பயிர் போட்டுட்டு இருக்கோம், நடுவுல ஒரு களை வந்துருச்சு, நீங்க என்ன பண்ணுவீங்க? வளரட்டும் சொல்லி விட்டுருவீங்களா இல்ல கிள்ளி போட்டுருவீங்களா?
களை
எடுப்பீங்க இல்லையா? அதுதான் அதே மாதிரிதான். ஏன் இதெல்லாம் நம்மளோட கல்லூரி பருவத்துல நம்மளுக்கு நிறைய ஆசைகள் வரும். இது நம்மளோட பிரச்சனை இல்லை, அது நம்மளோட ஹார்மோன்ஸ் தான் பிரச்சனை. அந்த ஹார்மோன்ஸை நம்ம வந்து என்னைக்கு கட்டுப்படுத்துறோமோ, நம்மளோட மனசை ஒரு ஒரு கனவை நோக்கி நம்ம வந்து பாத்தீங்கன்னா அர்ப்பணிக்கணும். அதுதான் கனவு என்பது உறக்கத்தில் வருவது அல்ல, என்னை உறங்க விடாமல் செய்வது செய்யும் என்னோட லட்சிய கனவு தான் அந்த கனவு. அது வந்து அப்துல் கலாம் ஐயா நல்லா சொல்லியிருப்பாரு. ஸோ இந்த மூணு வார்த்தைகளை நீங்க எப்பயுமே வந்து மனசுல வச்சுக்கணும். திருக்குறள் எத்தனை பேர் படிப்பீங்க? நான் தினமும் ஒரு திருக்குறள் படிக்கிறேன், இல்ல ஏதாவது ஒரு திருக்குறள் எனக்கு வந்து மைண்ட்ல நிற்கும், எனக்கு ரொம்ப பிடிச்ச திருக்குறள் அப்படின்னா யாராவது டெய்லி படிச்சிருக்கீங்களா? திருக்குறள் யாருமே படிக்கிறது இல்லை. ஏன்? ஸ்கூல்ல வந்து எக்ஸாம் வைப்பாங்க, ஸோ அப்போ மட்டும் எக்ஸாம் பாஸ் பண்றதுக்காக திருக்குறள் படிப்போம், அதுக்கப்புறம் இல்லை. கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்ற எவை. ஏன் அப்படின்னா மற்ற செல்வங்களை காட்டிலும் கல்வின்ற ஒரு செல்வம் இருந்தா நம்ம எங்க போலாம்? உலகத்தையே வெல்லலாம். புரியுதுங்களா? அப்போ தினந்தோறும் நீங்க வந்து நான் சொன்ன அந்த மூன்று வாக்கியங்களையும் இந்த குறளையும் வச்சுக்கணும். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ஈன்ற பொழுதின் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய். இந்த குறளை நம்மளுடைய யாருமே வந்து நம்ம மறக்கவே கூடாது. ஏன்னா நம்ம பிறக்கும் நம்ம என் மகன் பிறந்திருக்கான் அப்படின்னு, எனக்கு வந்து பையன் பிறந்திருக்கான், எனக்கு பொண்ணு பிறந்திருக்கான்னு சொல்றதை விட என் பையன் வந்து நல்லா படிச்சு இந்த இடத்துக்கு வந்திருக்கான் அப்படின்றதுக்கு நம்ம பெற்றோர் சொல்ல நம்ம வைக்கிறோம் பாத்தீங்களா, அதுதான் வந்து பெரிய வெற்றி. நீங்க எல்லாருமே வந்து உங்க பெற்றோருக்கு நீங்க அதை தான் வந்து கொடுக்கணும், சரிங்களா? இன்னைக்கு இந்த இடத்துல இவ்வளோ தூரம் வந்து உங்களுக்காக நான் பேசுறேன் அப்படின்னா தமிழகத்தின் முதல் பழங்குடியின பெண் நீதிபதின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அப்ப நான் சும்மா வந்துட்டு இருப்பேன், நான் இந்த இடத்துக்கு சும்மா வந்திருப்பேனா? அப்ப எவ்வளவு அர்ப்பணிச்சிருக்கணும் அதுக்காக. நம்ம நான் வந்து ஜட்ஜ் ஆகறனோ இல்லையோ, நான் ஜட்ஜ் தான் ஆகுவேன். எல்லார்கிட்டயும் சொல்லுவேன், என்னம்மா ஆக போற? ஜட்ஜ் ஆக போறேன். என்ன ஆக போற? ஜட்ஜ் ஆக போறேன். அப்போ நீங்க வந்து உங்களுக்குள்ள நீங்களே கேட்டு, நான் என்னவாக போறேன்? கண்ணாடி முன்னாடி நின்று நான் என்னவாக போகிறேன், நான் எதுக்காக இதை படிக்கிறேன், நான் எதுக்காக இந்த டிகிரியை படிக்கிறேன், இதை படிச்சு பிற்காலத்துல இதனால என் ஃபேமிலிக்கு என்ன வரப்போகுது, எனக்கு என்ன வரப்போகுது, ஏன் இதை படிக்கிறோன்ற சொல்லி நீங்க வந்து உங்களுக்குள்ளே கேள்வி கேட்டு உங்களோட அறிவுத்திறனை தினந்தோறும் வந்து நீங்க வந்து வளர்த்துக்கணும். உங்களுக்குன்னு ஒரு கனவு வச்சுக்கணும். அந்த கனவை நோக்கி உங்களோட கடின உழைப்பு இருக்கணும். கனவு மட்டும் காண்டுக்கிட்டா போதுமா? இல்ல இல்ல, கடின உழைப்பு. கடின உழைப்புன்றது வந்து இருபத்தி நாலு மணி நேரம் படிங்க அப்படிலாம் கிடையாது. ஒன் ஹவர் படிச்சாலும் எப்படி படிக்கணும்? போனை அப்படி கீழே குனிஞ்சு பாக்குறோம்ல, எவ்வளவு நேரம் பார்ப்போம்? ஒரு ரீல்ஸ் இன்ஸ்டாகிராம்ல பாக்குறோம், வாட்ஸ்அப்ல ஒண்ணு பாக்குறோம், இப்படி ப கீழே குனிஞ்சிட்டு எவ்வளவு நேரம் உங்க தலையை தூக்காம இருப்பீங்க?
One hour.
சாயங்காலம் வரைக்கும் கூட போமா.
ஆ ஒரு டென் மினிட்ஸ், ஒரு fifteen minutes, half an hour கூட நல்லா இன்ஸ்டாகிராம்லாம் போனால் அப்படியே ஸ்க்ரோல் பண்ணி ஸ்க்ரோல் பண்ணி வந்துகிட்டே இருக்கும். ஹாஃப் அன் ஹவர் ஆனாலும் நம்ம வந்து தலையை தூக்க மாட்டோம். ஏன்? மைண்டு வந்து அதனால எங்க என்ன பண்ணுது?
இன்ட்ரெஸ்ட், கவனம்.
மைண்டு ரொம்ப நேசிக்குது. ஃபோனில் வீடியோஸ் பார்க்கறது நம்ம மனசு வந்து நேசிக்குது. நம்ம மனசுல நம்ம என்ன நேசிக்கிறோமோ அதுதான் உங்களோட பிரதிபலன்.